மிதுன ராசிக்கு இன்று ஜூலை 2, 2025 உங்களுக்கு மனதில் உற்சாகமும் புதிய யோசனைகளும் நிறைந்திருக்கும். வேலையில் உங்கள் தொடர்பு திறனும் புத்திசாலித்தனமும் முன்னேற்றத்திற்கு உதவும், ஆனால் கவனச்சிதறலை தவிர்க்கவும். உறவுகளில் தெளிவான பேச்சு புரிதலை மேம்படுத்தும், ஆனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் அவசியம், தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். உடல்நலத்தில் செரிமான பிரச்சனைகளை கவனிக்கவும், இலேசான உடற்பயிற்சி உதவும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது இயற்கையுடன் நேரம் செலவிடவும். உங்கள் ஆர்வமும் பன்முகத் திறமைகளும் நாளை வெற்றிக்கு வழிவகுக்கும். பயணங்கள் பயனளிக்கலாம், ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். மிருகசீரிடம் நட்சத்திரத்திற்கு நாளை உங்களுக்கு உங்கள் ஆற்றல் புதிய வாய்ப்புகளை ஈர்க்கும். தொழிலில் உங்கள் யோசனைகள் மதிக்கப்படலாம், ஆனால் முடிவுகளுக்கு முன் ஆலோசனைகளை கவனிக்கவும். குடும்பத்தில் அன்பான சூழல் நிலவும். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு நாளை உங்களுக்கு உங்கள் தொடர்பு திறன் மற்றவர்களை ஈர்க்கும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி தரலாம், ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு நாளை உங்களுக்கு உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் பலனளிக்கும். தொழிலில் முன்னேற்றத்திற்கு இது நல்ல நேரம். பரிகாரம்: சரஸ்வதி தேவிக்கு வெள்ளை மலர் சமர்ப்பித்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட திசை வடக்கு.